வ.உ.சியினுடைய படங்க, கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சியினுடைய படத்தை ஒருத்தர் கொடுத்தாரு. அப்படியே கையெடுத்து கும்பிட்டேன். ஏன் தெரியுமா? எந்த கப்பல் மூலமாக ஆங்கிலேயன் நம்மை அடிமை செய்தான அதே கப்பல் மூலமாக அவனை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சிந்தித்த ஒரே தமிழன் வ.உ.சி. அதனால தான் ஒருத்தன் கவிதை எழுதுனா, கிழிந்து கிடந்த இந்தியாவை 456 தேசங்களாக கிழிந்து கிடந்த இந்தியாவை தைக்க வந்த ஓர் ஊசி வ.உ.சி அப்படின்னா என்ன அழகாக இருக்கு பாருங்க. அவ்வளோத்தையும் ஒன்றாக்குறது. அந்த மனுஷங்கள்லாம் நாட்டுக்காக என்னென்ன இழந்தாங்க. பதி இழந்தனம் சொல்லி நம்ம சொன்னோம்ல, அது மாதிரி எல்லாத்தையும் இழந்தாங்க. அவர் ஒரு கடிதம் எழுதினாருங்க. அது இன்னைக்கு படித்தாலும் நடுங்கி போவோம். என்ன தெரியுமா அந்த கடிதம்? சிறையில் இருக்கிறப்ப எழுதுறார். ஐயன் மீர், நான் சிறையில் இருக்கிறேன், என் குடும்பம் வறுமையில் இருக்கிறது. இந்த நிலையில் உங்கள் வீட்டு வாசலில் யாரேனும் ஒருவர் என் சாடையில் வந்து உணவு கேட்டால் அவரை விரட்டிவிட வேண்டாம். அவர் மனநிலை சரியில்லாதவர், அவருக்கு உணவு தாருங்கள். அவர் வேறு யாரும் இல்லை, என் தம்பிதான். இப்படிக்கு வ.உ. சிதம்பரம் என்று கையெழுத்து போட்டு அனுப்புகிறாருன்னா அவருக்கு ஏன் பைத்தியம் பிடிச்சு தெரியுமா? ரெட்டை ஆயுள் தண்டனை இவருக்கு கொடுத்தாங்க. யாருக்கு? வ.உ.சிக்கு. அப்போ தான் அவர் நினச்சார், ராமனுக்கு கூட 14 வருஷம் தானடா, உனக்கு 2 ரெட்டை ஆயுள் தண்டனையா? இப்படி கேட்ட போதும் கூட வ.உ.சி போன்றவர்கள் என்ன சொன்னாங்க? கப்பலை ஆங்கிலேயனுக்கு திருப்பி வித்துட்டோம்னு சொன்னேனே, ஏன்டா டேய் நொறுக்கி கடலில் போட்டுக்கலாமேடா, ஏன்டா கொடுத்தீங்க? இவர்களால் நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றோம். அதான் உண்மை. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தம் கருகத் திருவுளவும்.